உங்கள் வாழ்க்கையின் புதிர்களையும் போராட்டங்களையும் என்றாவது நினைக்காம இருந்திருக்கிறீங்களா? இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஒருத்தர் உங்கள் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஆமாங்க, கிறிஸ்துமஸ் என்ற மக்களை தேடி வரும் இயேசு கடவுளின் மனித அவதாரத்தை தான் நான் சொல்றேன்.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு இவ்வாறு நிகழ்ந்தது. கர்த்தர் தனது இறைவாக்கினன் மூலமாய் சொல்லியிருந்தது நிறைவேறவே இவை நடந்தன. ஒரு கன்னிப்பெண் கருவுற்று ஒரு மகனைப் பெறுவாள். அவரை இமானுவேல் என அழைப்பார்கள். இமானுவேல் என்பதன் அர்த்தம் இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்பதே.
பாலகனாக பிறந்த இயேசு ராஜாவாக நம்மை அழைத்து செல்லும்படியாக வருகிறார்.
வானத்தின் நட்சத்திரங்கள் விழும், வானங்களின் சத்துவங்கள் அசைக்கப்படும். அவ்வேளையில் மானிட மகன் மிகுந்த வல்லமையுடனும் மகிமையுடனும் மேகங்களில் வருவதை மனிதர் காண்பார்கள். அவர் தமது தூதர்களை அனுப்பி நான்கு திசைகளிலுமிருந்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சேர்த்துக் கொள்வார்.
இரட்சகராக பிறந்த இயேசு ராஜாவாக நியாயாதிபதியாக மீண்டும் வரப்போகிறார். அவருக்கு நீங்கள் சொல்லும் பதில் என்ன? விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.